Priyanka அவர்கள் priyanka அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை தான் ஞாபகம் வருது. பல விடயங்கள்ல priyanka அவர்கள் அப்புறம் priyanka அவருடைய எதிரிகள் அதெல்லாமே வந்து பார்க்கக்குள்ள தலைவருக்கு ஒரு கூட்டம் வந்து சில விடயங்களை முதுகெலும்பில்லாத சில கூட்டம் வந்து சில விடயங்களை ஆயுதமா எடுக்கும். இவர் வந்து தமிழரா, இவர் வந்து திமிர்ல இருக்காரு, அவருக்கு என்ன, அவர் டொமினன்ஸா இருக்காரு, அவர் என்ன பண்ணாரு அப்படின்ற நாட்டுக்கு என்ன பண்ணாரு அப்படின்ற மாதிரி அந்த முதுகெலும்பு இல்லாத கோழைகள், கோழைகள் அப்படின்றத விட அழுக்குகள் அப்படின்னு வந்து ஒரு அழுக்கு ஒரு அழுக்குக்கு இன்னொரு அழுக்கை வந்து பிடிக்கும். அப்ப அதுகளுக்கு வெண்மைன்னா அலர்ஜி பிடிக்காது, சுத்தம்னா பிடிக்காது. அப்ப அந்த அந்த அழுக்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து வெண்மைக்கு எதிராக போராடுறோம் அப்படின்ற மாதிரி அதுகளா ஒரு வேற ஒரு உலகத்துல இருக்கும். சரியா? இப்ப தலைவரோட ஒரு படம் ஒன்று ரீசெண்டா வந்துச்சு, ஜெயிலர் படம். அதுல கூட ஒரு இது ஒன்று இருக்கு, பேரை தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு, இங்கால எட்டி பார்த்தா உயிரை கொடுக்க கோடி பேருன்னு. எக்ஸாக்ட்லி அதுதான் priyanka அவர்களுக்கு கூட இருந்த ஒரு கூட்டம் அவங்களுடைய வளர்ச்சி அதை பொறுக்க முடியாம, அவங்கள நேருக்கு நேர் திறமையின் மூலம் மோதி ஜெயிக்க முடியாம பழுங்க இந்த பண்ற விடயங்கள் ஒவ்வொரு அழுக்குமே ஒரு அழுக்கு ஒரு முதுகெலும்பில்லாத ஒரு கோலை வந்து அவங்கள பத்தி ஒரு குற்றச்சாட்டை இல்லாத ஒரு பொய்யான ஒரு விடயத்தை சுமத்த, அதுவும் வந்து அவங்க இங்க எல்லா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, அப்ப அவங்க டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்றத பொறுத்து கொள்ள முடியாம பல ப்ரொமோஷன் பண்ற நபர்களை செட் பண்ணி சில யூடியூபர்ஸுக்கு காசை கொடுத்து பல விடயங்கள் வந்து பண்ணி priyankaவோட நேமை டேமேஜ் பண்ணணும்னு ஒரு அழுக்கு வந்து பண்ண வேலை. அப்ப அந்த அழுக்கு சோசியல் மீடியால போட்ட வீடியோக்கும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி, அதை போல இருக்கிற அழுக்குகள் வந்து அதை பாராட்டி சபாஷி இதுதான் காட்சி இப்படித்தான் இருக்கணும்னு அழுக்குகள் தங்களை தாங்களே வெளிச்சம் போட்டு காமிச்சுக்கிட்டது. இதே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு ஐம்பது வருஷமா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்ப priyanka அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு அதுதான் தோணுச்சு. But she's a lady super star. சரியா? priyanka அவர்கள் வந்து சவுத்து டெலிவிஷன் சவுத் டெலிவிஷன்ல she's a lady super star, anchor ஆங்கரிங்ல அவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார். அது திரும்பவும் அது வந்து நிரூபித்து காமிக்கப்பட்டு கொண்டிருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த அழுக்குகள் எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து பண்ணைக்குள்ள சில வெண்மையான நபர்களும் இருப்பார்கள். இப்ப நம்ம பூஜா அவர்கள், பாவனி அவர்கள், அவங்க வந்து இந்த விடயம் தொடர்பாக சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு இவங்களா, ஏன் குக்கு வித் கோமாளி அப்படின்ற ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு ஷோவு, அந்த ஷோலயே தாக்கு பிடிக்க முடியல. ஒரு நபருக்கு வருகின்ற புகழ் அதை வந்து வன்மமா எடுத்துக்கிட்டு அவங்க பண்ண வேலையால சேனலே அம்மா நீ வெளியில போமா அப்படின்னு சொல்ல வெளியில வந்து தன்மானம் அந்த மானம்னு ஒரு நாடகம் போட்ட ஒரு நபர் இருபத்தி நாலு மணி நேர ஷோக்கு போவாங்களா? கட்ஸ் இருக்கா? ஃபர்ஸ்ட் இப்படியான நபர்களை டிவி எடுக்குமா?
ஆ அப்ப இந்த தகவல்களை பரப்புற நபர்கள் பிக் பாஸுக்குள்ள போறதுக்கு தான் இந்த பிளான்னு தகவல்களை பரப்புற நபர்கள், நாங்களும் பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு சொல்ற நபர்களோட இதை திங்க் பண்ணி பாருங்க மக்களே. இந்த விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. உண்மையா பேசுறதுக்கு எவனுக்கும் பயப்பட தேவையில்லை, சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பூஜா அவர்கள் அவங்க வந்து நேத்து ஒரு ஒரு பெரிய ஒரு பந்தியை வந்து போட்டிருந்தாங்க. சிம்பிள், அதோட சுருக்கம் என்ன அப்படின்னா, ஏன் நீங்க அந்த ஒரு பெண்களை வீழ்த்தோணுமன்றதுல எவ்வளவு பேர் வந்து ஆர்வமா இருக்கீங்க. நீங்க அங்க இல்ல, நேரா பார்க்கல, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்படி இருக்கிக்குள்ள ஒரு ஒரு பொண்ணை வந்து இப்படி வார்த்தைகளால குத்துறீங்களே, அத வார்த்தைகளை பாவிக்கும் போது கொஞ்சம் யோசிங்க. உங்க குடும்பத்தில இருந்து யாருக்காவது இப்படின்னா எப்பவும் இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு அந்த பூஜா அவர்கள் வந்து மனிதத்தன்மையோட நேர்மையா உண்மையா வந்து போட்டிருந்தாங்க. சபாஷ் பூஜா அவர்கள், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க, priyanka அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர் எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் அவர்கள் காலத்துல இருந்து இருக்காங்க. அதே பொசிஷன் தான், அதே ஆங்கரிங் தான், அதே சம்பளம் தான், சரியா? அதே இதுல இருப்பாங்க. அவங்களுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் எங்கேயோ போயிட்டாரு, கவின் வந்தாரு, அவர் சினிமாக்குள்ள போயிட்டாரு, பிரியா பவானி சங்கர் அவங்க வந்தாங்க, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து priyanka அவர்கள் அவங்களுடைய வளர்ச்சி, the highest paid anchor in South India. Priyanka அவர்களை தமிழ்நாடு தாண்டி பல பேருக்கு தெரியும். அந்த அளவுக்கு Priyanka is a self made super star. So அப்ப priyankaக்கு அப்புறம் வந்த பூஜா அவர்களா இருக்கட்டும், ஏன் ஜனனி ஈழத்திலிருந்து, இலங்கையில இருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தாங்க ஜனனி அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வந்ததுதான் பல தமிழ் மக்களுக்கு, ஏன் இலங்கையில இருக்கிற செவன்டி பர்சன்ட் பேருக்கே ஜனனி அவர்களை பிக் பாஸ்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா அவங்க வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகல, தளபதி கூட படத்துல நடிச்சிட்டாங்க. அடுத்து வர இருக்கிற படம் ரெயின் படம், மிஸ்கின் சார் டைரக்ஷன், விஜய் சேதுபதி அண்ணா கூட நடிச்சிருக்காங்க. தெலுங்குல நாகார்ஜுனா சார் படத்துல நடிக்க போறாங்கன்ற ஒரு அப்டேட் ஒண்ணு. அப்ப கைவசம் ஆறு ஏழு படங்கள் இருக்கு, எங்கேயோ போயிட்டாங்க ஜனனி அவர்கள் வித்தின் டூ இயர்ஸ். பூஜா அவர்கள் எங்கேயோ டொப்ல இருக்காங்க. அப்ப இதுதான் எண்ணம் போல வாழ்க்கை. மனசு குப்பையா இருந்தா அதே இடத்துல குப்பை தொட்டி இருக்கிற மாதிரி இருக்கவே வேணும். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் வாழ்க்கை சொல்ற ஒரு பாடம், சரியா? அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லி கிளாரிபிகேஷன் வீடியோ அந்த வீடியோன்னு சொல்லி அதன் மூலம் வருமானத்தை எடுத்து குடும்பமா சாப்பிடத்தான் வேணுமே தவிர சொந்தமா இப்படியான வாய்ப்புகளும் பாராட்டுகளும் கிடைக்காது. சோ அப்படி இருக்க பூஜா அவர்கள் அழகா சொல்லியிருந்தாங்க, பல காசுக்கு வேலை செய்யற கூட்டத்துக்கு பொய்யான விடயங்களை பரப்புற நபர்களுக்கு அவங்க சொன்னது, நீங்க எப்படி அந்த இடத்துல நீங்க இல்ல, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, ஒரு பக்கம் இதை மட்டும் நீங்க கேட்டு எப்படியா பேசுறீங்கன்ற மாதிரி மனிதனாய் மனிதநேயத்தோடு அந்த பொண்ணு போட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு சல்யூட். இன்னொரு பக்கம் பாவனி அவர்கள் அவங்க வந்து ஒரு விடயம் நேற்று போட்டிருந்தாங்க, insecurity not dominance, truth will prevail. உண்மை வெளியில வரும் அப்படின்னு. ஸோ பூஜா அவர்களும் சரி, பாவனி அவர்களும் சரி, priyanka மேம் அவர்கள் கூட, பூஜா மேம் பாவனி மேம் சரி, priyanka மேம் கூட நண்பர்கள் தெரிந்தவர்கள் அவங்க பேசியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு வந்திருக்கு. இவங்க சொல்ல கூட தேவையில்லை. மீடியால உயர்ந்த மீடியால இருக்கிற ஒரு நபர், இன்னொரு டிவி சேனல்ல வேலை செய்தவர், அவர் விஜய் டிவியோட பேசி இந்த குக்கு வித் கோமாளி ப்ரொடக்ஷன் ஹவுஸோட பேசி என்ன நடந்துச்சு அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த priyanka அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தினவரோட வன்மம், பொறாமை. இதற்கு முதல் சிவாங்கியோட பண்ணியிருக்காங்க, சிவாங்கியோட அம்மா கூட அப்படி சண்டை பிடிச்சிருக்காங்க. போன சீசன் சுனிதா அவர்கள் கூட அப்படி வன்மத்தை கக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட நபர் பண்ண கேவலத்தை அப்படியே வந்து சொல்லியிருக்காங்க. priyanka மீது இருந்த வன்மத்துல அவங்க பேசின இது, priyankaக்கு தான் நீங்க அவார்ட் கொடுக்குறீங்க, priyankaக்கு தான் இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த வன்மத்தின் உச்சத்தில் இருந்திருக்காங்க. அது அவர் சொன்ன வீடியோக்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கு. நான் நேற்று போட்ட ஸ்டோரி முடிஞ்சிருக்கு. திரும்ப நான் இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய மிஸ்டர் டேனிஸ் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்க்கல, நான் போய் பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி இருக்கக்குள்ள நடந்தது என்னவோ, டிவி தான் இந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஷோவுக்கு வாரேன், ஆனா priyankaவை welcome பண்ண மாட்டேன், அங்க இருக்கிற போட்டியாளர்களை welcome பண்றதுதான் ஆங்கரோட வேலை. அப்ப உங்களுக்கு சம்பளமும் வேணும், அங்க சூட் நடக்கக்குள்ள போடுற சாப்பாடும் வேணும், ஆனா அங்க வேலை மட்டும் பண்ண மாட்டீங்க, priyankaவோட பேச மாட்டேன், priyankaவை welcome பண்ண மாட்டேன்னா நீங்க என்ன உங்களுக்கு சம்பளம் மட்டும் எதுக்கு? அப்ப டிவி சொல்லியிருக்காங்க நீங்க வெளியில போங்கன்னு. ஸோ டிவி தான் இந்த அம்மா வெளியில அனுப்பியிருக்கு. இந்த அம்மா வந்து தன்மானம் அந்த மானம் மட்டும் வெளியில வர இல்லை, வெளியில வந்து பெரிய ஒரு நாடகம். அதாவது குற்றம் பண்ணவன் முந்திக்கிட்டு இன்னொருத்த மேல குற்றத்தை போடணும் இல்ல, அதுக்கு செட் பண்ணி போட்டு எல்லாமே பண்ணது. அப்ப இது தெரியாம பல கேவலமான வாய்கள், பல முதுகெலும்பு இல்லாதவர்கள், பல அந்த பொறாமைப்படுகின்ற கூட்டம். ஒரு அப்பாவி பொண்ணு மீது எவ்வளவு வார்த்தைகளை விடுறீங்க? இதுக்கெல்லாம் அங்கே இருக்கு கணக்கு இருக்கு. நீங்க அழுவீங்க இப்படி பண்ண நபர்கள், சரியா? மனதார நான் சொல்றேன். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள priyanka அவர்களும் சரி, பாவனி அவர்களும் சரி, மனிதத்தன்மையோட உண்மையான விடயங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. உண்மையான வீரன் அப்படி என்பது ஒரு நீங்க வந்து உங்களோட ஃபுட்டேஜ் தான் தெரியுது, நீங்க கொஞ்சம் இருங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படின்றது இல்லை. திறமை மூலம் சாதிப்பவன் தான் உண்மையான கலைஞர், சரியா? திரும்ப சொல்றேன், கமல்ஹாசன் அவர்கள், ஸ்ரீதேவி அவர்கள், அவங்க கூட தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் நடிக்கக்குள்ள கமல்ஹாசன் ஸ்ரீதேவி தான் டாப்ல. ஆனா படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினாறு வயதுல அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசப்பட்ட பேர் ரஜினி. யாருன்னே தெரியாத ரஜினியை தான் மக்கள் கொண்டாடினார்கள். இதுதான் திறமை அப்படின்றது. ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு நேத்துல இருந்து இந்த priyanka மீது குற்றத்தை சுமத்தின நபர் போக போறாங்க அப்படின்ற மாதிரி சில இன்னொன்னு சொல்ற மக்களே, நம்ம வந்து பத்தாவது ஃபெயில் விட்டவன்கிட்ட டாக்டர் பதவியோ ஒன்பதாவது ஃபெயில் விட்டவன்கிட்ட இன்ஜினியர் பதவியோ கொடுத்தா அது அது அவங்களோட தொழில் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் தகுதி இல்லாத நபர்கள் சில அப்டேட் கொடுக்குறேன், பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன் அப்படின்னு விட்டா என்ன நடக்குமோ, இப்படி கேவலமான இஷ்டத்துக்கு வியூக்கு பண்ணத்தான் தோணும். மனசாட்சியும் இருக்காது, மானம் இருக்காது, வெக்கம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, அடிச்சு விடு அப்படின்ற மாதிரி தான். சிம்பிளா ஒரு குக்கு வித் கோமாளி ஷோல ரெக்கார்டட் பண்ணப்பட்ட ஷோலையே வளவு வன்மத்தோட இருக்கிற ஒரு நபர் ஆ அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாம இப்படி வெளியில போறேன் இப்படின்ற பொய்யான விடயங்களை பரப்புன நபர் கட்ஸோட தைரியத்தோட பிக் பாஸ் போன்ற ரியாலிட்டி ஷோக்கு போவாங்களா? ஆ, அதோட டிவி தான் அந்த அம்மாவை வெளியில அனுப்பிச்சுது. அதுக்கப்புறம் டிவி வந்து அந்த அம்மாவை கூப்பிடுமா? ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் எயிட் தமிழ்ல அந்த அம்மாலாம் இல்லை. சரியா? இது அந்த சோத்துக்கு அந்த வியூக்கு அலையிற கூட்டம் இயற்றின ஒரு பொய்யான விடயம். இதுதான் மக்களே சைனா ப்ராடக்ட்டுக்கும் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். சீப்பான விடயத்தை பண்ணி எப்படியாவது தின்றோணுமென்ற நபர்களுக்கும் நமக்கு வியூ வராட்டியும் பரவாயில்ல, நம்ம கொடுத்த அந்த மானம் தன்மானம் இருக்குல்ல, உண்மையான விடயங்களை சொல்லணுமென்ற நபர்களுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். சரிங்களா? இப்போ வரைக்கும் இந்த டேட் வந்து பதினெட்டு புதன்கிழமை செப்டம்பர் மாதம், மணி வந்து ஏழு மணி ஆக போகுது. இப்போ வரைக்குமே அந்த நபர் பிக் பாஸ்ல, அந்த நபரோட நிழல் கூட பிக் பாஸ் எயிட் தமிழ்ல இல்லை. சரியா? இதை நான் சொல்லிக்கிட்டு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.